கோர்ட்டு போட்ட உத்தரவு பத்து ஆண்டு சிறை தண்டனை இனி களிதான். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பதினாறாம் தேதி கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்த அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரி பேராசிரியர் நிர்மலா தேவி கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் பதினேழாம் தேதி சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாற்றி தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்தது. ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மதுரை காமராஜர் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மூன்று பேரில் முருகன், கருப்புசாமி இருவரும் பத்து மாதங்கள் மற்றும் நிர்மலா தேவி பதினோரு மாதங்கள் சிறைவாசத்திற்கு பிறகு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி அருப்புக்கோட்டை கல்லூரி பேராசிரியை நிர்மலாதேவி வழக்கில் ஆயிரத்தி நூற்றி அறுபது பக்கம் கொண்ட முதற்கட்ட குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி போலீசார் விருதுநகர் குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் ஏழாம் தேதி இரண்டாவது கட்டமாக இருநூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்தனர். மொத்தமாக மூன்று பேருக்கு எதிராக ஆயிரத்து முன்னூற்று அறுபது பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட மகிழா விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் இவ்வழக்கின் எதிரிகளாக கருதப்படும் பேராசிரியை நிர்மலா தேவி, உதவி பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோரிடமும் வழக்கின் புகார்தாரர்களான கல்லூரி மாணவிகள், அவர்களுடைய பெற்றோர்கள், அருப்புக்கோட்டை கல்லூரியின் நிர்வாகிகள், பேராசிரியர்கள் மற்றும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் உயர் அதிகாரிகள், பேராசிரியர்கள் என சுமார் நூற்று நான்கு பேரிடம் நீதிமன்றம் விசாரணை மேற்கொண்டது. இதுகுறித்த வழக்கு விசாரணை நிறைவு பெற்று நேற்று ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட மகிழா நீதிமன்ற நீதிபதி பகவதி அம்மாள் முதல் குற்றவாளி பேராசிரியர் நிர்மலா தேவியை குற்றவாளி என அறிவித்தார். மேலும் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு மற்றும் மூன்றாம் குற்றவாளிகளான உதவி பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் மீது தகுந்த ஆதாரங்கள், சாட்சியங்கள் இல்லாததால் விடுதலை செய்வதாக அறிவித்தார். பின்பு நேற்று மதியம் தீர்ப்புக்கு பிறகு நடைபெற்ற விவாதத்தில் நிர்மலாதேவியின் வழக்கறிஞர் சுரேஷ் நெப்போலியன் தீர்ப்பு சொல்லிய நாள் அன்றே தண்டனையை கூற வேண்டும் என அவசியம் இல்லை, குற்றம் சாட்டப்பட்டவர் தனது தரப்பு வாதத்தை தெரிவிக்க கால அவகாசம் வழங்க வேண்டும் எனவும், மேலும் குற்றம் சாட்டப்பட்ட ஐந்து பிரிவுகளை குறைத்து தண்டனையை குறைக்க வேண்டும் எனவும் நிர்மலாதேவியின் வழக்கறிஞர் வாதிட்டார். இதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் சந்திரசேகர் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மீண்டும் நீதிபதி பகவதி அம்மாள் தீர்ப்பை ஒத்திவைத்தார். இதன் பிறகு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நிர்மலாதேவி மதுரை மத்திய சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மீண்டும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட மகிழா விரைவு நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டு நீதிபதியின் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். நிர்மலாதேவியின் தண்டனை குறித்து வழக்கறிஞர்கள் நீதிபதியிடம் வாதத்தை முன்வைத்தனர். தண்டனையை குறைத்து வழங்கக்கூடாது என அரசு வழக்கறிஞர் வாதம் செய்தார். நிர்மலாதேவியின் வழக்கறிஞர் தண்டனையை குறைப்பது குறித்து வாதம் செய்தார். இருதரப்பு வாதமும் நிறைவு பெற்ற நிலையில் இருதரப்பு வாதத்தையும் நீதிபதி ஆராய்ந்து பேராசிரியர் நிர்மலாதேவிக்கு பத்து வருடம் கடுங்காவல் தண்டனையும் இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து பகவதி அம்மாள் உத்தரவு பிறப்பித்தார்.